ஹலோ வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து பிடிச்சிருந்தா, உண்மைத்தன்மை இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கரணை சதுப்பு நில காடுகள். இதில் வந்து எந்த கட்டிடங்களும் கட்டக்கூடாது அப்படின்றது வந்து உலகளாவிய விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஜிஓ ஒன்று போட்டிருக்காங்க, ராம்சார் அப்படின்ற ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஈரானில் வந்து ராம்சார் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் வந்து உலகளாவிய இருக்கிற சதுப்பு நிலங்கள், அலையாத்தி காடுகள், கழிமுகங்கள், பிற கடல் துவாரங்கள்லாம் வந்து நம்ம வந்து எந்த விதமான கட்டிடங்களும் மற்ற விஷயங்களும் பண்ணக்கூடாது அப்படின்றது அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அங்கே நடக்குது. அதை வந்து தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அப்படி ஒரு சட்டம் கொண்டு வராங்க. நீங்கள் வந்து இதுவில் இருக்கிற பள்ளிக்கரணையில் இருக்கிற எந்த சதுப்பு நிலத்தையும் வந்து நீங்கள் எந்த கட்டிடமும் கட்டக்கூடாதுன்றாங்க ராம்சார் பகுதியில். ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்கு, நாங்கள் அப்படி எந்த ஒரு அனுமதியும் வழங்கலை, பாதுகாக்கப்பட்ட பகுதியில் எந்த அனுமதியும் வழங்கலை அப்படின்னு போன செவ்வாய்க்கிழமை தன்னில விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி பல தூரங்களுக்கு தான் நாங்கள் வந்து அனுமதி வழங்கியிருக்கோம், நாங்கள் பாதுகாக்கப்பட்ட பகுதியில் எந்த அனுமதியும் வழங்கலைன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு தெரியல, போக போக தான்.